இதுதான் நம்மட வயல்ற அடுத்த சைட். இந்த முறை அடுத்த மாறி போகும் வெள்ளாமை. இப்போ வேலை எல்லாரும் உழுது கொண்டு இருக்கிறாங்க. அந்த வேலைக்காக தான் பார்ப்போம் இப்போ வந்து நாங்கள். நான் தெரிகிற கிணறு தான் முதல்ல கவர்மெண்டால் இங்கே கட்டப்பட்ட கிணறு. இதில் தான் இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் அனைவரும் அவங்களோட வீட்டு கிணற்றுகளில் தண்ணியெல்லாம் பற்றின பிறகு அவங்க இங்கே வந்து தான் இதில் தான் குளிக்கிறது, உடுப்பு துவைக்கிறது, சகல வேலையும் இந்த கிணத்துல தான் நடக்கிறது முதல். இப்போது எல்லார வீட்டிற்கும் லைன் தண்ணி வந்த பிறகு இப்போ இந்த கிணறு பாழாக போயிடுச்சு, பாழடைஞ்சு போயிடுச்சு. இல்லாட்டி இந்த டைமுக்கெல்லாம் இந்த கிணத்துல பல மக்களை காணலாம். இப்போது எல்லா மக்களும் அவங்கவங்க வீட்டிலே இப்போ லைன் தண்ணி வந்த பிறகு அவங்களோட வீட்டிலே இப்போ எல்லாரும் எல்லா வேலையும் பார்த்து கொள்கிறாங்க. ஓகே மக்களே, எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.